27 நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய சிவ ரூபங்கள்: அசுவனி, கேது, கோமாதாவுடன் கூடிய சிவன். பரணி, சுக்கிரன், சக்தியுடன் கூடிய சிவன். கார்த்திகை, சூரியன், சிவன் தனியாக. ரோகிணி, சந்திரன், பிறை சூடிய பெருமான். மிருகசீரிஷம், செவ்வாய், முருகனுடைய சிவன். திருவாதிரை, ராகு, நாகம் அபிஷேகம் செய்யும் சிவன். புனர்பூசம், குரு, விநாயகர், முருகனுடன் உள்ள சிவன். பூசம், சனி, நஞ்சுண்டும் சிவன். ஆயில்யம், புதன், விஷ்ணுவுடன் உள்ள சிவன். மகம், கேது, விநாயகரை மடியில் வைத்த சிவன். பகிர்வு வேத சச்சங்கம். பூரம், சுக்கிரன், அர்த்தநாரீஸ்வரர். உத்ரம், சூரியன், நடராஜ பெருமான், தில்லையம்பதி. ஹஸ்தம், சந்திரன், தியான கோல சிவன். சித்திரை, செவ்வாய், பார்வதி தேவியுடன் நந்தி அபிஷேகத்தை தரிசிக்கும் சிவன். சுவாதி, ராகு, சகஸ்ரலிங்கம். விசாகம், குரு, காமதேனு மற்று இம் பார்வதியுடன் உள்ள சிவன். அனுஷம், சனி, ராமர் வழிபட்ட சிவன். கேட்டை, புதன், நந்தியுடன் உள்ள சிவன். மூலம், கேது, சர்ப்ப விநாயகருடன் உள்ள சிவன். பூராடம், சுக்கிரன், சிவசக்தி கணபதி. உத்திராடம், சூரியன், ரிஷபத்தின் மேலமர்ந்து பார்வதியின் அபிஷேகத்தை காணும் சிவன். திருவோணம், சந்திரன், சந்திரனில் அமர்ந்து விநாயகரை ஆசிர்வதிக்கும் சிவன். அவிட்டம், செவ்வாய், மணக்கோலத்துடன் உள்ள சிவன். சதயம், ராகு, ரிஷபம் மீது சக்தியுடன் உள்ள சிவன். பூராட்டாதி, குரு, விநாயகர் மடியின் முன்புறமும் சக்தியை பின்புறமும் இணைத்து காட்சி தரும் சிவன். உத்திராட்டாதி, சனி, கைலாய மலையில் காட்சி தரும் சிவன். ரேவதி, புதன், குடும்பத்துடன் உள்ள சிவன்.